ச்சே, என்ன பிளான் போட்டாலும் ஃபெயிலியர் ஆயிடுது. இன்னைக்கு எப்படியாச்சும் இந்த ஸ்கூலை கட் அடிச்சு ஆகணும். இன்னைக்கு போனா தமிழ் எக்ஸாம் அவ்வளோதான். என்ன பண்ணலாம்? ஆ? ம். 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 அம்மா!
ஹே, எதுக்கு கத்திக்கிட்டே இருக்க? சமைக்க வேணாமா நானு?
அம்மா இங்க பாருங்கம்மா, சாக்ஸ் எவ்வளோ லூஸா இருக்குன்ட்டு. இந்த மாதிரிலாம் நான் ஸ்கூலுக்கு போனேன்னு வைங்க, என் பிடி சார் என்னை திட்டுவாரு. கிரவுண்டை பத்து வாட்டி சுத்த சொல்வாரு.
அதுக்கு
ஒன்று புது சாக்ஸ் வாங்கித்தாங்க, இல்லைனா வீட்லயே இருக்கேன், லீவு ஜாலி.
ஹே, இந்நேரத்துக்கு இப்ப நான் எந்த கடையில போய் சாக்ஸ் தேடுறது?
அதெல்லாம் போக முடியாதுமா, இன்னைக்கு லீவு தான்.
ஏ, இந்த சாக்ஸ்க்காக லீ ம் ஏ இரு, இங்க வா. சாக்ஸ் தானே, டைட்டா வேணும் அவ்வளோதானே? டைட்டா இருந்தா போயிருவல்ல? போயிருவ. நீங்க டூ கே கிட்ஸு, நாங்கெல்லாம் நைன்டிஸ் கிட்ஸு. இரு,
இப்போ என்ன பண்ண போறாங்க?
ரப்பர் பேண்ட் காலை காட்டு.
ஏன்?
டைட்டாச்சா? கிளம்பு கிளம்பு, வா ஸ்கூல் போலாம் வா. வாமா.
ம். ம்.
ஆழியா,
என்னம்மா?
ஸ்கூலுக்கு டைம் ஆகுது, பஸ் வந்துரும், சீக்கிரம் வா.
தோ வரேம்மா. அம்மா வரேம்மா. அதுவும் ஸ்கூல் முக்கியம்ல, ஸ்கூல் போலனா படிப்பு வராதுல்ல. ம். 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 ஆ! ஐயோ, ஐயோ, அம்மா இங்க வந்து என்னாச்சுன்னு பாருங்களேன்.
ஏய், இப்ப எதுக்கு ஆழியா, என்னது இது?
அது வந்துப்பா, தண்ணி குடிக்கலான்னு போனேனா அம்மா என் பேர் சொல்லிட்டு கத்திட்டாங்க. மேலெல்லாம் ஊத்திக்கிச்சுப்பா. என்ன பண்றதுனே தெரியல. வெளிய வேற வெயிலே அடிக்கல, ட்ரெஸ் காயாது.
ஈரமா போனா ஜுரம் வந்துரும். இன்னைக்கு வேற என்னால ஸ்கூல் போகவே முடியாது.
ஆமா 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 ஆமா.
இன்னைக்கு வேற நான் நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டேன் எக்ஸாம்க்கு. அதெல்லாம் எழுதவே முடியாதுன்னு ஃபீல் பண்றேன். இன்னைக்கு ஸ்கூலுக்கு லீவு தான் போல.
நாம எவ்வளோ உருட்டு உருட்டிருப்போம், நம்மகிட்டே உருட்டுறாளா? காட்டிட வேண்டியதுதான். ஆழியா, if you are bad, I am your dad. ஆ, ஆரம்பிச்சிடலாமா? ஒன் டூ, இனிமே உன்னை காப்பாற்றவே முடியாது. இப்போ போ ஸ்கூல்.